அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பாத். பேரன்பு கொண்ட அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் நோய்க்கான காரணி என்ன அப்படின்றத பார்க்கும் பொழுது இதயம்தான் மனிதர்களுக்கான நோய்க்கான காரணி அப்படின்றத ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். பல இடங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். குல் அவுது பிரப்பின் நாஸ், மனிதர்கள் அப்படின்ற அத்தியாயத்தில், நாஸ் அப்படின்ற அத்தியாயத்தில் சொல்லும் பொழுது மறைந்திருந்து சந்தேகத்தை கிளப்புகின்றவற்றின் இருந்து பாதுகாவல் தேடிக்கொள்கிறேன். அது எங்கிருந்து சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னா இதயத்திலிருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சூரத்துல் பக்கரால முதல் 10 வசனங்களில் அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களுடைய இதயங்களில் நோய் உள்ளது. ஃபீ குலூபிஹிம் மரலுன் ஃபஸாதஹும் அல்லாஹும் மரலா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அப்போ ஃபண்டமெண்டல் ரூட்டு அப்படின்னா அது எங்கன்னா ஹார்ட். அதில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொல்லி காமிக்கிறாங்க, உங்கள் உடம்புல ஒரு சதத்துண்டு இருக்குங்க, அந்த சதத்துண்டை நீங்கள் சீராக வச்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லா உறுப்புகளும் நலமாக இருக்கும் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் அந்த ஒரு சதத்துண்டு கெட்டு போச்சுன்னா உங்களோட மொத்த உறுப்புகளும் கெட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. அதுதான் உங்களுடைய கல்பு அப்படின்னு சொல்கிறாங்க.